ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன் இன்னைக்கு. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம வீட்டுக்குள்ளேயே நடந்தது. உங்களுக்கு வந்து அக்காவோட ஹஸ்பண்டு யாருன்னு தெரியும் உங்களுக்கு.
சரி.
அவங்க வந்து திருச்சியில் சென்ட் ஜோசப்ஸில் ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நல்ல பழக்கமோ அது கெட்ட பழக்கமோ என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை பேப்பர் படிப்பீங்க?
நான் ஒரு பேப்பர் படித்தாலே பெருசு.
ஓ! ஆனால் அத்தான் வந்து ஒரு நாளைக்கு 3 பேப்பர் கம்ப்ளீட்டாக படிப்பாங்க. படித்த உடனே சரி நம்ம என்ன பண்ணுறோம், அப்புறமா தூக்கி உள்ளே போட்டுடுறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பேப்பர் எல்லாம் அப்படியே மடித்து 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 உள்ளே வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு எது எது இம்பார்ட்டண்ட்டு இதுவோ அதை வந்து கட் பண்ணி
கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஆல்பம் மாதிரி அப்போ.
ஆமாம், அவங்க பேர் ஆல்பம் சேவியர். அப்போ யாராவது விஐபி அந்த ஊருக்கு வந்தாங்கன்னு வந்தாங்க திருச்சிக்கு, அத்தனோட ஆல்பம் முன்னாடி அவங்களுக்கு போகும். லைக் அப்துல் கலாமுக்கு கூட அவங்க ஒரு ஆல்பம், அவங்க சின்ன வயசுலேருந்து இப்போ இருக்க மட்டும் எல்லாத்தையும் கட் பண்ணி, அப்போல்லாம் அவங்களுக்கு கம்ப்யூட்டர்லாம் கிடையாது.
கிடையாது. ஆமாம், கரெக்ட்.
அதனால எல்லாத்தையும் கட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருவாங்க பாருங்க. இதனால இவங்களுக்கு பேரே வந்து ஆல்பம் சேவியர் தான்.
ஆல்பம் சரி. ஆமாம், தமிழில் பெரிய வித்வான் அவங்க.
அதே மாதிரி இதில் என்னென்னா பிஹெச்டி பண்ணுற பசங்கள்லாம் அவங்கக்கிட்ட ரெஃபரன்ஸுக்கு வருவாங்க.
ஆமாம்.
இந்த இதை கொடுங்க, அந்த இதை கொடுங்கன்னு.
ஆமாம், அப்போ நெட்டு கிடையாது. அப்புறமேல இந்த இப்போ சொல்கிற மாதிரி சாட் ஜிபிடி கிடையாது, க்ளவுடு கிடையாது, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஆ.
எல்லாமே ரிட்டன் ரெக்கார்ட் தானே.
ம்.
இதெல்லாம் சொல்லும்போது இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம் இல்லையா, செய்திகள் எந்தெந்த லெவல்லேருந்து நம்ம வந்து அந்த காலத்தில் மனுஷன் வந்து ஆதி காலத்துலேருந்து எப்படி எப்படி இது அது டெவலப் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான புக்கு படிச்சுட்டு இருக்கேன். நெக்ஸஸ்ன்னு யுவால் நோவா ஹராரி, அவர் தான் வந்து பெரிய இஸ்ரேலி ஆத்தர். அவர் ஹிஸ்ட்ரி டீச்சர். அவர் எழுதின புக்கு. அதில் இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி எப்படி வந்துச்சு, என்ன அதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி அழகாக எழுதியிருக்காரு. இது சொல்லும்போது அந்த காலத்தில் வந்து நீ கல்லில் எழுதி வச்சாலும் சரி, இல்லாட்டினா வந்து களிமண்ணில் பண்ண பலகையில் எழுதினாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் தான் பேப்பர் வந்து 15ஆம் நூற்றாண்டில் தான் வந்துச்சு. 15ஆம் நூற்றாண்டில் வந்துச்சுன்னா என்ன, பிரிண்டிங்கே வந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி பேப்பர் வந்து கையால் பண்ண பேப்பரில் வந்து இதில் எழுதுவாங்க. நான் ஞாபகம் இருக்குல்ல, அந்த பேனா, ஃபெதர் பென்.
ஆமா. ஆமா.
அதனால் இதெல்லாம் எப்படி வளர்ச்சி ஆச்சுன்னு பற்றி அழகாக எழுதியிருக்காரு. இது சொல்லும்போது மனுஷனுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் என்னென்னா, ஞாபக சக்தி.
ஞாபக சக்தி. ஆஹா.
இப்போ சில பேர்த்துக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும், சில பேர்த்துக்கு ஞாபக சக்தி இருக்காது.
வயசாவ ஆவ அது குறையறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு.
அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு ஆமாம், ஆனால் ஏதோ ஒரு வியாதி, அல்சைமர் மாதிரியோ இல்லை டிமென்ஷியா மாதிரி இந்த மாதிரி வியாதி வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மைண்டு ஸ்லோவாக போயிடும், மெமரி போயிடும்.
டிமென்ஷியா.
இதை பற்றி ஒரு அழகான படம் பார்த்தோம். கிஷ்கிந்த காண்டம்னு ஒரு படம் பார்த்தோம். அதில் வந்து எப்படி ஒருத்தர் வந்து 70 வயசில் அவர் ஆர்மியிலேருந்து ரிட்டையர் ஆகி அவர் ஒரு தனியாக ஒரு காட்டுக்குள்ளார ஒரு வீட்டில் இருக்கார், அவர் வீடு.
அவர் வீடு தான் அது. ம்.
ஆனால் அவர் வந்து எப்படி வந்து அவருக்கு அந்த மறதி சக்தி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி வைப்பார். ஒவ்வொரு பேப்பரில் கலர் கலர் பேப்பரில் எழுதி பழைய கட்டிங்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் வச்சு பத்திரமா பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து எப்போ என்ன ஞாபகம் வரும்னு தெரியாது, எப்போ ஞாபகத்துலேருந்து அதை எடுக்கணுன்றதும் தெரியாது.
தெரியாது.
அதனால்
அவரு ரூம்குள்ள மகனோ, மருமகளோ யாரும் உள்ள நுழையக்கூடாது.
யாரும் போகக்கூடாது. ஆமாம், ஏன்னா அவர் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தார், இது எங்கே இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும்.
ஆமா. அவங்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரியாது.
ஆமாம், இந்த ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து அவருடைய பேரன் வந்து காணா போயிடுறான், இன்னொன்று வந்து அவருடைய கன்று காணா போயிடுது, சர்வீஸ் ரிவால்வர் காணா போயிடுது. இந்த ரெண்டை வச்சு அந்த படத்தை எடுத்தாங்க. பியூட்டிஃபுல்லாக எடுத்திருந்தாங்க. அதில் முக்கியமானது என்னென்னா, இந்த எவ்வளோ அவர் சேர்த்து வச்சிருக்காருன்னா, அவருடைய வாழ்க்கை 16 வருஷம் என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் எழுதி வைக்கிறார். இந்த டைரி கீப்பிங் மாதிரி தான். ஆனால் ஆர்கனைஸ் டைரி கீப்பிங் இருக்கிறதுனால அவர் எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியுது. கடைசியில் வந்து எப்போ அது வந்து வேணாம்னு தோணுதோ அப்போ கொண்டு போய் எல்லாத்தையும் எரிச்சிருவார். இதுக்கு எதுக்கு சொல்லணும்னா, நமக்கு ஒரு மனுஷங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க பெரிய கிஃப்ட் என்னென்னா ஞாபக சக்தி. ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நமக்கு நடக்குது, நமக்கு அந்த ஞாபக சக்தினால்தான் அதை பின்பக்கமாக போய் பார்க்க முடியுது. அதில் நம்ம என்ன கற்றுக்க முடியுமோ அதை கற்றுக்க முடியும். அதனால் இன்றைக்கி ஒன்று முக்கியமாக சொல்லணும் எல்லாத்துக்கும், இந்த எதுவும் சேர்க்கும்போது அது நமக்கு எப்படி வந்து பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா நிறைய இந்த காலத்தில் இப்போ ஆன்லைனில் வாங்கும்போது கண்ணாபின்னான்னு வாங்கிடுறோம்.
வாங்கிடலாம்.
அதுவும் இல்லாமல் இந்த அட்ராக்ஷனாக உனக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. ஒருத்தர் ஒரு ட்ரெஸ் பத்தாது 10 ட்ரெஸ்ஸு. ஒரு காலத்தில் எத்தனை ட்ரெஸ் வச்சுருந்தோம், இப்போ எத்தனை வச்சுருக்கோம்?
ஆமா. அது கிறிஸ்மஸுக்கு ஒண்ணு வரும்.
ஆமாம்,
ரொம்ப வந்தா ஈஸ்டருக்கோ ஏதோ ஒண்ணு வரும்.
வந்துடும்.
அவ்வளோதான்.
அதனால் இங்கே நமக்கு இதுதான் எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணணும். நம்ம பழசு எது வேணுமோ அதை நம்ம வச்சுக்கணும்.
ம். இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, உங்க வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்குதோ, இது எல்லாத்துக்கும் நாங்கள் 2 பேரும் வேண்டுறோம், நல்லா நடக்கணுன்ட்டு வாழ்த்துறோம். அதே மாதிரி நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், தனிமையில் வருத்தப்படுவோம், மனசை ஒடிஞ்சு போய் நிற்போம். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்க்குமா?
அடுத்த வாரம் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அடுத்த வாரம் நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம், போயிட்டு வந்துட்டு பண்ணுறோம்.